ஷோ, ரோஜாவை பார்க்கணும் போல இருக்கேன். எப்ப பாரு அவளோட திங்கிங்காவே இருக்கு. அவளை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. ஃபோன் நம்பர் இருந்தா கூட பேசவாது செய்யலாம். ஃபோன் நம்பரும் இல்ல. என்ன பண்ணலாம்? கண்டிப்பா ரோஜாக்கு நம்ம வாங்கி கிஃப்ட கொடுத்துட்டு அவ ஊர்ல போய் இன்னைக்கு பார்த்துட்டு தான் வரணும். காலேஜ் சீக்கிரம் ஓபன் பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கே வந்துருவா, தினமும் பார்க்கலாம், ரொமான்ஸ் பண்ணலாம்னு பார்த்தா ம்ஹும், அது நடக்கிற மாதிரி தெரியல. இப்போதே காலேஜ் திறக்க மாட்டாங்களா இருக்கும். இருக்கட்டும், ஏன் ரோஜாவை பார்த்தே ஆகணும். இன்னைக்கு கண்டிப்பா நம்ம கிளம்புறோம், நாகர்கோயில் போறோம், அவளை பாக்குறோம், வர போறோம். ஷோ, ஆஃபீஸ் இன்னைக்கு லீவ் போடலன்னா ஆல்ரெடி இன்னைக்கு ரெண்டு மூணு ஸ்டாஃப் லீவ் கேட்டிருந்தாங்க தீபாவளிக்காக. ம் நம்ம லீவ் போட்டா சரிப்படாத, முடியவே முடியாது. இன்னைக்கு லீவ் போட்டு ரோஜா பார்த்தே ஆகணும். என்ன பண்ணலாம்? மீராக்கு டைரக்டா ஃபோன் பண்ணி நீ பாத்துக்கோ ஆபீஸ, நான் ஈவினிங் குள்ள வந்துருவேன்னு சொன்னா கண்டிப்பா கேட்க மாட்டா. அப்படி போறதாலும் எங்க போற எதுக்கு போறேன்னு ஆயிரம் கேள்வி லுட்டு லுட்டுன்னு கேட்டுட்டே இருப்பா. உம் என்ன பண்ணலாம்? பேசாம கதிர்க்கு ஃபோன் பண்ணி, டேய் எனக்கு உடம்பு முடியல, சாயங்காலம் ஆகும், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கும், எப்படியாவது மீராட்ட இந்த விஷயத்த சொல்லிருன்னு சொல்லிடலாம். உம் இதுதான் கரெக்ட். டேய் மாப்பிள, நான் இன்னைக்கு வரமாட்டேன் ஆபீஸ், சரியா? மீராட்ட எப்படியாவது சொல்லிடு, எனக்கு உடம்பு முடியல, ஆக்சிடென்ட் ஆயிட்டு, இல்ல வீட்டுக்குள்ள யாருக்கும் முடியல, எப்படியாவது என்னவாவது சொல்லி சமாளிச்சிரு, சரியா? என் போன் ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கும். ஆனா அவளை என் வீட்டுக்கு வர விட்டுறாத, சரியா? அன்னைக்கே சொன்னா உங்களை காணல, உங்க வீட்டுல வந்து பார்க்கணும்னு நினைச்சேன், பட் வேணான்னு இருந்துட்டேன் அப்படின்னா அந்த லூசு வந்தாலும் வரும், எதையாவது சொல்லி சமாளிச்சிரு மாப்பிள.
டேய் மாப்பிள்ள என்ன சொல்லுத? லீவா? எதுக்கு? நீயே மீராட்ட சொல்லிக்க. அவள்கிட்ட சொன்னா ஆயிரம் கேள்வி கேட்பேன். எப்பா லீவ்னா விட மாட்டா. எதுக்கு லீவ் போட்டாரு, என்ன காரணம், எங்க போயிருக்காரு, போன் ஏன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, ஏன் சார்ஜ் போட மாட்டா, எம்மா என்னை இருக்க விட மாட்டா மாப்பிள்ள. நீயே தயவு செஞ்சு மீராட்ட சொல்லிடு. ஆமா நீ எதுக்கு லீவ் போடுற, எங்க போற?
டேய் மாப்பிள, உன்ட்ட மட்டும் சொல்றேன், யார்ட்டையும் சொல்லிடாத, யாருக்கும் இது தெரியாது, சீக்ரெட், சரியா? பாரு, மீராட்ட கூட சொல்லக்கூடாது, பாத்துக்க. என் க்ளோஸ் ஃப்ரெண்டு நம்பி உன்ட்ட சொல்றேன். டேய் எனக்கு ரோஜாவை பார்க்கணும் போல இருக்கு மாப்பிள, என்னன்னே தெரியல, எனக்கு ரொம்ப ஒரு ஃபீலா இருக்கு. அது இல்லாம தீபாவளிக்கு அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிருக்கேன், எப்படியாவது கையில கொடுத்துட்டு அவளை பார்த்து தரணும்னு ஆசையா இருக்கு. அதான் கிளம்பிட்டேன் மாப்பிள. வீட்டுல கேட்டா மீட்டிங் சொல்லிடுவேன், நைட் ஆகும் வர அப்படின்னு. நீ ஆபீஸ்ல கேட்டா எதையாவது சொல்லி சமாளிச்சிரு, ஓகேவா?
ஏய் என்ன மாப்பிள்ள சொல்லுத, ரோஜா பார்க்க போறியா? நீ தானே சொன்ன ஏதோ காலேஜ்ல ஜாயின் பண்ண போற, எங்க வீட்டுல தங்க போறேன்னு சொன்ன, இப்ப ஏன் மாப்பிள்ள போற? அது இல்லாம டேய் ஆண்டா, அந்த ஊர் ஒரு டைப்பு பாத்துக்க. அன்னைக்கே போய் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அது இல்லாம நீ அக்காவை பார்க்க போய் தங்கச்சி பிடிச்சி சொல்லிட்டு வந்திருக்க. எல்லாரும் டின்னு கட்டிட்டு இருப்பா, எப்ப வருவ காதல் படம் மாதிரி வச்சு அடி பிரித்துடலான்னு. யோசிச்சு பண்ணு பாத்துக்க. நீ போறதுல எனக்கு உடன்பாடு இல்ல, நான் யார்ட்டையும் சொல்ல போறது இல்ல. பாத்து போயிட்டு வா, அப்பப்ப போன் போடு. நீ உயிரோடி இருக்கே என்னன்னு எனக்கு தெரியும்ல. வத்த குழம்பு செஞ்சு வச்சாச்சு, ஒரு மாசம் ஆனாலும் கிடையாது. சாப்பாடு வச்சு அவ ஊத்தி சாப்பிட்டுக்கிடலாம். கண்ணாடி பாட்டில் கிடைச்சா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். முன்னாடிலாம் ஹார்லிக்ஸ் போனிட்டா எல்லாம் கண்ணாடி பாட்டில் தான் வரும். தொடச்சு தொடச்சு வைப்போம், ஊறுகாய் போட, நெல்லிக்காய் போட, உப்பு மாங்காய் போடன்னு. இப்ப எங்க கண்ணாடி பாட்டில் வருது? பூரா அந்த பிளாஸ்டிக் தான். சரி ஆற வச்சு தானே வச்சிருக்கோம், ஒன்றும் செய்யாது. ஆஹ் யாத்தைங்க வத்தாலும் அவளுக்கு பிடிக்கும், பப்படம் பிடிக்கும், கோல்கேட் வாங்கி வச்சாச்சு. வேற என்ன தலைக்கு தேங்காய் காய்ச்சி வச்சிருக்கேன், அதை ஒரு பாட்டில் உடனே பத்தியா மறந்துடக்கூடாது. வேற என்னெல்லாமோ உண்டு, மறந்து மறந்து போகுது. பாவம் என் புள்ள இவ்வளவு நாள் கூடவே இருந்துட்டா. தனியா போய் அங்க என்ன செய்ய போறாளோ தெரியல. மீன் இல்லாம ஒரு நாளும் சாப்பிட மாட்டா. அந்த ஊர்ல போய் மீன் இல்லாம எப்படி காலத்தை கழிக்க போறாளோ தெரியல. கருவாடு வேணா வாங்கி கொடுத்து விடுவோமா? இல்ல வேண்டாம், நம்ம தான் மாசம் ஒருக்க பார்க்க போவோம்ல, அப்ப கொஞ்சம் கருவாடு வாங்கி குழம்பு வச்சு கொடுப்போம். ரெண்டு மூணு நாளும் சூடு வச்சு சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கிடலாம். ஏத்தங்கத்துல ஒரு கிலோ தானே வாங்கியிருக்கோம், போதுமா என்னன்னு தெரியலையே. ஆமா, இவளை கொண்டு ஹாஸ்டல்ல சேர்க்க போறாங்களா இல்ல அந்த அண்ணன் வீட்டுல ஏதோ வீடு காலியா கிடக்குன்னு சொன்னாங்களா அங்க சேர்க்க போறாங்கன்னு ஒண்ணும் தெரியலையே. ஹாஸ்டல்ல போனாலும் இந்த ஒரு கிலோ வத்தல் காணாது. அவங்க வீட்டுக்கு போறதா இருந்தா அவங்களுக்கு தனியா ஒரு கிலோ வத்தல் வாங்கி கொடுக்கணும். இவரு ஒழுங்கா சொல்லுவாரா? அப்படி கேட்டா இப்படி சொல்லுவாரு, இப்படி கேட்டா அப்படி சொல்லுவாரு. ஹாஸ்டல்ல இருக்கிறது தான் நல்லது. ஆனா ஒரு விதத்துல பார்க்கும்போது இவங்க வீட்டுல என்ன நமக்கு போனீங்கன்னு பேசிக்கலாம் அடிக்கடி. அவங்களும் ஒரு கூட்டம் குழம்பும் வச்சா கொடுத்துக்கிடுவாங்க பிள்ளைக்கு. சோற மாத்திரம் ஆக்குனா போதும். அப்படி பார்த்தா ஒரு ஆம்பளை பையங்க ரெண்டு பையங்க இருக்காங்க, அந்த வீட்டுல கொண்டு நம்ம விட முடியுமா அப்படின்னு இருக்கு. இவர் என்ன முடிவு எடுத்திருக்காருன்னு தெரியலையே. ஐ வத்தல், அம்மா எனக்கு தானே வாங்கி வச்சிருக்கீங்க? ஆஹ் வத்த குழம்பு பேஸ்ட். ம் ஓஹோ ரோஜாக்கா? அம்மா அவளுக்கு மட்டும் வத்தல் வாங்கியிருக்கீங்க, எனக்கு வாங்கலையா? ஏய் நீ இங்க தாண்டி இருக்க, நினைச்சாவது வாங்கி திங்கலாம். அந்த பிள்ளை வெளியூருக்குள்ள போகுது, அது கூட ஒரு பாக்கெட் வாங்காம விட்டுட்டேன் இல்லையே. அப்பாவுக்கு ஒரு போன் போட்டு ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வர சொல்லு. ஆஹ் உங்க அப்பா அங்க கொண்டு விடுவாரா இல்ல ஹாஸ்டல்ல கொண்டு சேர்க்கறா எனக்கு தெரியல. அங்க போறாலும் ஒரு கிலோ கொடுக்கணும்ல. அவங்களுக்கு இந்த ஊர்ல உள்ள சிப்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், ஃப்ரெஷ்ஷா இருக்கும், எப்ப போனாலும் வாங்கி கேட்பாங்க. நானும் போனாலும் அதான் வாங்கிட்டு போவேன். அதனால அவங்க வீட்டுக்கு போறதுனாலும் ஒரு கிலோ கொடுக்கணும். இல்ல அவங்க வீட்டுக்கு போகலைன்னா கூட ஹாஸ்டல்ல பிள்ளை ரெண்டு ரெண்டு வச்சு சாப்பிட்டுக்கிடுவா. அது இல்லாம கூட படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்துடுவாள்ல. வேற என்னமோ நினைச்சேன் பாத்துக்க. என்ன இடி வைக்கணும் வேற சொல்லு. வத்த குழம்பு செஞ்சு வச்சுட்டேன், மீன் குழம்பு செஞ்சு வைக்கலன்னா இப்பதான் சேரா போறா, எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு தெரியாது. மீன் குழம்புலாம் கொண்டுட்டு போக முடியுமா? பிள்ளைகள் எதுவும் நினைக்க கூடாத. அதான் வத்த குழம்பு மட்டும் வச்சிருக்கேன். வேற எண்ணெய் காய்ச்சி வச்சிருக்கேன் மக்கா. இந்த எண்ணெய் நல்லா காரம் இருக்கும், இந்த பாட்டில ஊத்தி எடுத்துட்டு வந்துரு மக்களே, மறந்து போவேன். ஆமா அவ படிக்க போறாளா இல்ல புருஷன் வீட்டுக்கு போறாளா? எல்லாம் விதவிதமா எடுத்து வச்சிட்டு இருக்க, இதெல்லாம் அங்க கிடைக்காது பாரு. அவ எப்படியும் ஹாஸ்டல்ல தான் அப்பா கொண்டு சேர்க்கும், அங்கெல்லாம் சேர்க்கிற மாதிரி எனக்கு தோணல. அது இல்லாம அங்கெல்லாம் ஒன்னும் போக வேண்டாமா, காசை கொடுத்தா எங்கனாலும் தங்கிக்கலாம். ஏன்னா அவங்க வீட்டுல என்ன சும்மாவா இருக்க போறா, வாடகை கொடுத்தானே இருக்கணும். அதுக்கு ஹாஸ்டல் நிம்மதியா இருந்துட்டு போகட்டும். ம் பொண்ணு கல்யாணம் கழிஞ்சு மாப்பிள்ளை வீட்டுக்கு போற மாதிரிதான் நீ சீர்வரிசை சேர்த்துக்கிட்டு இருக்க. அட இங்க பாருடா அம்மா, ரோஜாவா பாரு, சென்னை போறோம்னு சொன்னா ஸ்டைலா மாறிட்டல. ஏய் சுடிதார்லாம் சூப்பரா இருக்குடி, சுடிதாரே போடு. எப்ப பாரு ஹாஃப் சாரி, நம்ம ஊருக்கு தான் எல்லாம் சரி. அங்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்டைலா இருந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு இது அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இல்ல, ஹாஃப் சாரி கட்டின மாதிரி. ம் உனக்காக தான் கட்டினேன். நீ தானே சொன்ன அங்க பிள்ளைங்க எல்லாம் மாடர்னா இருப்பாங்க, அதனால நீ சுடிதாராவது போடு, இல்ல உனக்கு கிண்டல் பண்ணுவாங்க பட்டிக்காடுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னல, அதான் போட்டேன். ம் பரவாயில்லதான். அம்மா நான் கோயில போய் சாமி கும்பிட்டுட்டு வந்ததேன். நாலு மணிக்கு ட்ரெயினுமா. அப்பாவை சீக்கிரம் வெளியே போனாலும் வர சொல்லிருங்க. நம்ம மூணு மூணு மூணே காலுக்கு அங்கிருந்து கிளம்பணும், அப்பதான் கரெக்டா இருக்கும். ஆமா நாலு மணிக்கு ட்ரெயின்ல. நீ கோயிலுக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துரு. வர வழியில பூ இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வா, கெட்டி தாரேன். என்ன தலையில வச்சுட்டு போலாம்ல. ஆஹ் அப்பாவுக்கு போன் போடுதேன், அப்பா வந்துரும். மூணு மணி மூணே கால்ல இங்க இருந்து கிளம்புனாதான் நாலு மணி ட்ரெயினுக்கு போக முடியும் பாத்துக்க. மக்கா உனக்கு வேற என்ன வேணும்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கேன். இந்த வத்தல் உனக்கு பிடிக்கும், பப்படம் பிடிக்கும், இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். வத்த குழம்பு செஞ்சு வச்சிருக்கேன். மீன் குழம்பு இருக்கு, நல்லா வறுத்து வறுத்தரைச்சு குழம்பு வச்சிருக்கேன். ஆனா எப்படிதான் தந்து விட, நீ ஹாஸ்டலுக்கு போறேன் அங்க போறேன் எனக்கு தெரியாதுல்ல. வத்த குழம்பு எத்தனை நாளானா ஒண்ணும் செய்யாது. மீன் குழம்பு ஒரு ஒரு வாரம் ஒண்ணும் செய்யாதான். இருந்தாலும் கூட பிடிக்க பிள்ளைய இன்னும் நினைக்க கூடாதுல்ல. இன்னும் அம்மா வரும்போது உனக்கு மீன் குழம்பு செஞ்சு கொண்டுட்டு வரேன்னா அந்த ஊர்ல மீனும் கிடைக்காதுதான். நீ ஹாஸ்டல்ல தங்கினாலும் சரி, அந்த அக்கா வீட்டுல தங்கினாலும் சரி, முட்டையாவது டெய்லி ஒரு ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுரு சரியா? உடம்பு இப்பதான் கொஞ்சம் பூசினாப்புல அழகா இருக்கு. அங்க போய் வத்தலும் தத்தலுமா வந்துடாத, படிக்க போறேன் படிக்க போறேன்னு உடம்பையும் பாத்துக்க. சரிம்மா. அப்பாட்ட கேட்டா ஹாஸ்டல்ல விடுங்கன்னா அப்பா அங்க விடேன் அங்க கொண்டு விடுறேன், அதான் உனக்கு சேஃபுங்காங்க. ஆஹ் சரின்னு சொன்னா ஹாஸ்டல்ல இருந்துக்கோன்னு சொல்றாங்க. ஒண்ணுமே இப்படி வர மாட்டேங்குது அப்பா. ஏய் இந்த பாரு, அம்மாவை பாத்துக்க, அம்மா அப்பாவை பாத்துக்க, அம்மாக்கு மாத்திரைலாம் டைம்க்கு எடுத்து கொடு. நீ பாட்டு வயலுக்கு போறேன் தண்ணி பிடிக்க போறேன் அப்படின்னு ஊர் சுத்தாத என்ன. நான் இங்க இருந்து போனாலும் என் மனசு ஃபுல்லா இங்கதான் இருக்கும். அம்மா அப்பா பாத்துக்க. ஆமா நீ சொல்லாட்ட நான் பாத்துக்க மாட்டேன்ல. இங்க பாருடி, உனக்கு முன்னாடி நான் பிறந்தவா தெரியும்ல, எனக்கு அப்புறம் பிறந்தவ தான் நீ. ஆஹ் உனக்கு முன்னாடியே அம்மா அப்பா பாத்துக்கிட்டவா நான். அதனால எனக்கு இந்த கிளாஸ் எடுக்கக்கூடிய வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. போ அங்க போய் ஒழுங்கா படிச்சு முடிச்சுட்டு ஆறு மாசத்துக்குள்ள சீக்கிரம் திரும்பி வீட்டுக்கு வர வழிய வழிய பாரு. ரோஜாக்கு சுடிதாரும் நல்லாதான் இருக்கு பத்தியா, அழகா இருக்க. சின்ன வயசுல என்ன பார்த்த மாதிரி இருக்கு.
ஷோ ஏதோ ஒரு வேகத்துல வந்துட்டோம், ஒன்னும் பார்க்க முடியலையே. கிட்டத்தட்ட ஒரு மணிக்கெல்லாம் இங்கேயே நிக்கிறோம். ஒரு ஈ காக்கா கூட போன மாதிரி இல்ல. இவளை எங்க போய் பாக்குறதுக்கு? உம் பேசாம அவங்க வீட்டு வழியா போய் ஆண்டி நல்லா இருக்கீங்களா, என் ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன், கொஞ்சம் தண்ணி இருந்தா கொடுப்பீங்களான்னு கேட்கலாமா? ச்சே, தண்ணி குடிக்கிறதுக்கா இவ்வளவு தூரம் வந்தேன்னு கேட்பாங்க. இதெல்லாம் சில்லியா இருக்கு. வேற எப்படி அவளை பாக்குறதுக்கு? பேசாம போன் போட்டா எப்படி? ரெண்டு மூணு மட்டும் போன் போடுவோம், நாலாவது மட்டும் அவங்களே போன் பண்ணுவாங்க. போன் பண்ணா, ஆண்டி நான் இப்படி ஃப்ரெண்டு கூட அங்க வந்தேன், பைக் ரிப்பேர் ஆயிட்டு, உங்களுக்கு தெரிஞ்ச எதுவும் ஒர்க் ஷாப் எதுவும் இருக்குமா, நான் நடு ரோட்லயே ரொம்ப நேரமா நிக்கிறேன், அப்படி ஏதாவது விட்டு போடுவோம். தம்பி நீங்க ஏன் ரோட்ல நிக்கீங்க, வீட்டுக்கு வாங்கன்னு நம்ம கூட்டிட்டு போயிருவாங்கல்ல. அப்புறம் ரோஜா கையில அந்த இதை கொடுத்துடலாம். எப்படி ஐடியா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு. நம்ம பொண்ணை போய் பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்தா அது வேற. நம்ம அவங்க அக்காவை பார்க்க போய் தங்கச்சி பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கோம். அப்ப அவங்க மனசுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவங்க வீட்டுக்கு நம்ம எப்படி போறது? ச்சே, வீட்டுக்கெல்லாம் வேண்டாம், நல்லா இல்ல. ஷோ கடவுளே, நான் எப்படியாவது ரோஜாவை இன்னைக்கு பார்த்தே ஆகணும். எனக்கு ஏதாவது ஒரு யோசனையை கொடு, இல்ல அவளை என் கண்ணு முன்னாடி நிப்பாட்டு பிளீஸ். எப்படி பாக்குறதுக்கு அவளை? பேசாம கோயிலுக்கு போலாமா? உம் கோயிலுக்கு போலாம். ஒருவேளை அவங்க அம்மா இல்ல அவளே கூட வந்திருந்தா பார்த்தா ஈஸியா கொடுத்துட்டு வந்துட்டு அவள்கிட்ட பேசிட்டு வந்துடலாம்ல.
அரவிந்த் இதாண்டா சரி, பேசாம கோயிலுக்கு கிளம்பிடு, கண்டிப்பா வருவாங்க. அவங்க அக்கா இல்ல தங்கச்சி இல்ல அம்மா யாராவது ஒரு ஆளை பார்த்தா கூட கண்டிப்பா ரோஜாக்கு இன்ஃபர்மேஷன் போயிடும். கண்டிப்பா வரதான் போறா. அவளுக்கும் நம்ம மேல ஆசை இருக்கதான் செய்யுது. இல்லைன்னா நம்மள்ட்ட ரோட்ல எல்லாம் பார்த்து பேசுவாளா இல்ல ஸ்மைல் பண்ணதான் செய்வாளா? இதுதான் கரெக்டான வழி. வா கோயில்ல போய் உட்காந்துருவோம்.
பிள்ளையரப்பா, நான் இது வரைக்கும் உன்ட்ட எது கேட்டும் நீ எனக்கு தராம இருந்ததே இல்ல. எது கேட்டாலும் உடனே உடனே எனக்கு செஞ்சு தருவேன். என்ன ஒண்ணு, எங்க அக்கா கல்யாண விஷயம் மாத்திரம் மாறி போச்சு. ஓகே, அது கூட நீ ஏதோ ஒரு நல்லதுதான் பண்ணிருக்கேன்னு எனக்கு புரியுது. எனக்கு மியூசிக் காலேஜ்ல இடம் கிடைச்சிருக்கு, அதுவும் ஸ்காலர்ஷிப்ல. ஆறு மாசம் இன்னும் ஒண்ணு பார்க்க முடியாது. அதுக்கு ஒண்ணு பார்க்காம இருக்க மாட்டேன். உன் போட்டோ என்கிட்ட இருக்கு, தினமும் நீ எனக்கு துணையா இருக்கணும். அங்க போய் நல்ல பாட்டு கத்துக்கணும், நல்ல ஒரு சிங்கரா வரணும். என் லைஃப்ல அச்சீவ்மெண்டே அதுதான். நீ தான் எனக்கு அருள் புரியணும்ப்பா. என் குடும்பத்தையே உன்னை நம்பிதான் விட்டுட்டு போறேன் பிள்ளையாரப்பா. நல்லபடியா பாத்துக்க. அக்கா வாய் பேசுவாளே தவிர மனசுல எதுவும் கிடையாது. பாவம் வெயிலி, அவளுக்கு சீக்கிரமாவே நல்ல புருஷனா அமையணும், நல்ல வாழ்க்கையா அமையணும். நீ தான் என் அக்காவுக்கு வாழ்க்கையில கொடியேத்தி கொடுக்கணும். அக்கா என்ன ரொம்ப பெரிய பிரார்த்தனை வச்சிருக்க போல இருக்கேன், ரொம்ப நேரமா கும்பிட்டுட்டு இருக்கேன். என்னக்கா சுடிதார்லாம் போட்டிருக்க? சுடிதார்ல சூப்பரா இருக்கியே. எங்கக்கா போற நீ? எங்க துணி எடுக்க போறீங்களோ? ஏய் என்னடி தெரியாத மாதிரி கேக்குறேன். நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல மியூசிக் காலேஜ்ல சீட் கிடைச்சிருக்குன்னு. இன்னைக்கு சென்னை போறேன். ஆறு மாசம் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு அப்புறம் தான் வருவேன். மந்த்லி ஒன்ஸ் லீவ் இருக்கும்னு நினைக்கிறேன், அப்பதான் வருவேன்டி. உன்னையெல்லாம் நான் அடிக்கடி பார்க்க முடியாது, ரொம்ப மிஸ் பண்ணுவேன். என்னெல்லாம் மறந்துடாத என்ன? எங்க வீட்டுல அடிக்கடி போய் பாத்துக்க, சரியா? ஆ அப்படியா? என்னக்கா நீ சென்னை போறியா? அதுவும் ஆறு மாசம் கழிச்சு தான் வருவியா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. நீ தான் எனக்கு கம்பெனியே. நீ இல்லாம போர் அடிக்கும். உம் உங்க அக்கா அந்த அளவு என்கிட்ட பேசவே மாட்டாங்க. வீட்டுக்கு போனாலும் வாடி உக்காரடிம்பாங்க, காஃபி போட்டு கொடுப்பாங்க, ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க, அதோடி சரி. உன் அளவுக்கு என்கிட்ட பேச மாட்டாங்கக்கா. எனக்கு ரொம்ப போர் அடிக்குமே. மாசத்துக்கு ஒரு கேது வருவில்ல? என் போன் நம்பர் வச்சிருக்கல, அடிக்கடி போன் போடு. கண்டிப்பா கண்டிப்பா செல்வி, போன் போடுவேன், கவலைப்படாத. ஆனா அங்க ஹாஸ்டல்ல தான் போன் போட முடியும். என் கையில போன் கிடையாதுல, அங்கெல்லாம் போன் அலௌட் இல்லைன்னு சொல்லிக்கிட்டாங்க. அங்க போனாதான் தெரியும். இருந்தாலும் உன் நம்பர்லாம் வச்சிருக்கேன், அப்பப்ப போன் போடுவேன், சரியா? சரிக்கா, பாத்து பத்திரமா போயிட்டு வா. நீ இல்லாம எனக்கு தான் போர் அடிக்கும். உன்னோட பாட்டெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். சரிடி, உடம்ப பாத்துக்கனே. வெயில மழையிலும் தெரியாம வீடடங்கி ஒழுங்கா இரி. ஆறு மாசத்துக்கு அப்புறம் அக்கா வந்துருவேன். என்ன போயிட்டு வரேன்.
ஷோ, நீ எவ்வளவு தூரம் தான் இருக்குன்னு தெரியலையே. பைக்ல பெட்ரோல் வேற தீந்துட்டு. சரி கொஞ்சம் நடப்போம், யாராவது வருவாங்கல்ல, கோயில் எங்க இருக்குன்னு கேட்போம். யார் இந்த பையன் புதுசா தெரியுது? தம்பி யாருப்பா நீங்க? உங்களை இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல பார்த்தது இல்லையே, ஊருக்கு புதுசோ? யார் வீட்டு வந்திருக்கீங்க? ஐயோ என்ன சொல்றதுக்கு, குமார் தேடி வந்தீங்க. குமார் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, இங்கதான் இருக்கான். தீபாவளி கிஃப்ட் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். அப்புறம் எங்க பக்கத்துல கோயில் எங்க இருக்கு, சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போலாம் அப்படின்னு, சர்ப்ரைஸ் பண்ணலாமே அப்படின்னு. குமாரா? எந்த குமாரு? இங்கெல்லாம் நிறைய குமார் இருக்காங்களே. மேல தெரு குமாரா இல்ல நடுத்தெரு குமாரா? யாருப்பா கரெக்டா சொல்லு. அவங்க அம்மா அப்பா பேர் என்னது? அவங்க அம்மா பேரு கதிர்வேலுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அவங்க அம்மா பேரு வள்ளி.
அப்படி யாரும் இங்க இருக்க மாதிரி எனக்கு தெரியலையே. இதே ஊர்லதான் இருக்கேன், பிறந்து வளர்ந்ததெல்லாம் எனக்கு தெரியாம அப்படி யாரு கதிரேசன் வள்ளி. உம் தம்பி நீ வேணா நேரா போனேன்னா பிள்ளையார் கோயில் வரும், அதுக்கு ஒரு பாட்டி பூ கட்டிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட கேளு, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். இதே ஊர்ல இருக்கோம், யாது வள்ளி? நம்ம பொண்டாட்டி பேரும் வள்ளி தான், நம்ம பேர் என்ன கதிரேசனா? இல்லையே, யாரை தேடி வந்திருப்பாங்க? உம் நம்ம இந்த ஊர்ல தெரு தெருவா சுத்துவோம், ஆனாலும் நமக்கு யாரையும் தெரிய மாட்டேங்க. எப்படி தெரியும்? அப்படி ஒரு ஆள் இருந்தா தானே தெரியும். வாயில வந்து அடிச்சு விட்டேன், பாவம் குழம்பிட்டே போற மனுஷன்.
அக்கா, இது யாருன்னு பாரு, எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன். அக்கா, இ- இ- இவரு நம்ம ஐசாக்காவ பொண்ணு பார்க்க வந்தார்ல? ஆ- ஆமாக்கா, அவரேதான். பாரு, அவர்தானே? ஐயோ ஆமா, அவரேதான். அ- அவர் எதுக்கு எங்க வந்தாரு? ஐயோ பயமா இருக்கேன். இவ வேற நிக்கிறாள செல்வி, எதுவும் இவர் நம்மகிட்ட சொல்ல போய் அக்காட்ட உளறி வச்சுட்டா. ஐயோ தீந்து. அ, செல்வி, அவர் மாதிரி தெரியல, வேற யாரோ இருக்கும்னு நினைக்கிறேன்.
கொடு என்னை தருவேன் இதுதான் காதலடி. கண்ணீர் கொடு பொன்னை தருவேன் இதுவும் காதலடி. தாலாட்டை கேட்காத ஒரு ஜீவன் நான் அம்மா, தாயாகி நான் பாட சேயாகி.
செல்வி, அ, நீ வீட்டுக்கு போ, நான் இப்ப வரேன். அ, போடி. அக்கா, என்னைய வீட்டுக்கு போ சொன்ன? பரவாயில்லக்கா, நான் நிக்கிறேன். போன்னு சொல்றேன்ல, போ.
ஹாய் ரோஸ், பரவாயில்லையே, நம்ம ரெண்டுத்துக்கு ஒரு பிரைவசி வேணும்னு அந்த பொண்ணு அனுப்பிட்ட. உனக்காக நான் காலையிலே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பைக்லயே வந்தேன் தெரியுமா? வீட்ல இருந்து கிட்டத்தட்ட த்ரீ தேர்ட்டி கிளம்புனேன். டைம் என்ன ஆகுது பாரு, ஒன்னரை ஊருக்கு வெளியே நின்னேன். உன்னையும் காணோம், உங்க வீட்டுல இருந்து யாரையும் காணோம். சரி கோயில் பக்கம் போனாலாவது உன்னை பார்க்கலாமே அப்படின்னு வந்தா நீ ஏன் வந்துட்ட.
எ- என்ன எதுக்கு நீங்க பார்க்கணும்? அதுவும் காலையில இருந்து எதுக்கு காத்து கிடக்கணும்? நானும் உங்களை பார்க்கணும் கூப்பிடலையே. அ, அ, இ- இங்கெல்லாம் நிக்காதீங்க, யாரும் பார்த்தா எனக்கு தான் பிரச்சனை.
ரோஸ் டார்லிங், நீ தான் என்ன கூப்பிட்ட. நைட் எல்லாம் தூங்கவே விட மாட்டேங்க. தூக்கத்துல எப்ப பாரு என்னை எப்ப பார்க்க வருவீங்க எப்ப பார்க்க வருவீங்கன்னு ஒரே டிஸ்டர்பன்ஸ் ஒரு வாரமா. அதான் கண்டிப்பா இன்னைக்கு பார்த்தே ஆகணும்னு சொல்லி பைக்லயே கிளம்பி வந்துட்டேன்.
இங்க பாருங்க அரவிந்த், நீங்க ரொம்ப ஓவரா இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓவர் திங்கிங் உடம்புக்காகாது, பாத்துக்கோங்க. நான் இப்ப உங்களை கூப்பிட்டேன், ஆ? உங்களை எனக்கு பார்க்கணும் கொஞ்சம் கூட என்ன கிடையாது, அதை பத்தி யோசிக்கிறதே எனக்கு கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனா உங்க மேல எனக்கு கோபம் தான் இருக்க தவிர பாசமோ அன்போ எதுவும் கிடையாது. எங்க அக்காவை பார்க்க வந்துட்டு இப்படி பண்ணிட்டு போன ஆள் தானே நீங்க. பாவம் எங்க அக்கா எவ்வளவு ஃபீல் பண்ண தெரியுமா? இப்பதான் அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கா. மறுபடியும் இந்த ஊர்ல தலையை காமிச்சு எங்க அக்காவை கஷ்டப்படுத்தாதீங்க.
உங்க அக்கா எந்த விதத்துலயும் கஷ்டப்பட மாட்டாங்க, எனக்கு தெரியும் உங்க அக்காவை பத்தி. உனக்கு தான் இன்னும் தெரியல உங்க அக்காவை பத்தி. உங்க அக்காவை கொஞ்ச நாள் வாட்ச் பண்ணி பாரு, உனக்கே புரியும் நான் பண்ணது தப்பா சரியான்னு. சரி சரி, அந்த டாபிக்கே விட்டுருப்போம். டைமே கொஞ்ச நேரம் தான் இருக்கு உன்னை பார்த்து பேசுறதுக்கு. அந்த நேரமும் உங்க அக்காவை பத்தி பேசிட்டு இருந்தா எப்படி? ஆமா, எப்போ சென்னை வர்றேன்? ஐயோ, உன்னை எனக்கு ஒவ்வொரு நாளும் கிட்ட இருந்து பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு. அது இல்லாம உனக்காக தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தேன். என் கையால கொடுத்தா தானே நல்லா இருக்கும், அதான் கொண்டு வந்தேன். இந்த வாங்கிக்கோ.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நானும் போனா போகுது அப்பாவோட ஃப்ரெண்டோட பையனாச்சேன்னு பொறுமையா பேசிட்டு இருந்தா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கீங்க. என்னவோ அத்தை பொண்ணு மாமா பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாதிரி உரிமை எடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க யாரு எனக்கு? இல்ல கேக்குறேன், நீங்க யாரு? உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு? அக்கா ஒருக்க பொண்ணு பார்க்க வந்தீங்க, அதோட முடிஞ்சு போச்சு. பாக்குற இடத்துல எல்லாம் பிடிச்சிருக்கு, நீ எங்க வீட்டுக்கு எப்ப வருவ, ட்ரெஸ் வேணும் எடுத்துறேன் புடிச்சுக்கோ அப்படி இப்படின்னு பேசுறீங்க. இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது. தெரிஞ்சவனால அமைதியா போயிட்டு இருக்கேன், பேசாம கிளம்பி போங்க.
ரோஜா, பொதுவான ஒரு ஃபேக்ட் சொல்லியும் கேட்டுக்க. ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிட்டுன்னு ஏன் டைரக்டா போய் பேசிடுவான், அவன் மனசுல எதுவும் இருக்காது. அதுவே ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனை பிடிச்சிருந்துன்னு வையேன், பிடிச்சிருந்தாலும் சொல்லவே மாட்டாங்க, அந்த பையனே அலைய வைக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரி தான் நீ நினைக்கிறேன். இங்க பாரு ரோஜா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, அதே மாதிரி உனக்கும் என்ன பிடிச்சிருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். உன் முகத்தை பார்த்து நான் கண்டுபிடிச்சிருவேன் எனக்கு என்ன உனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. இந்த சீன் போடாம ஒழுங்கா அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கோ. உனக்காக ஒவ்வொரு கடையா தேடி அலைஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன். அது இல்லாம நான் எந்த பொண்ணுக்கு முன்னாடி இப்படிலாம் அலைஞ்சதும் இல்ல, அவன் யாருக்கும் இந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததும் இல்ல. இன்ஃபேக்ட் சொல்ல போனா என் தங்கச்சி கூட நான் இந்த மாதிரி கடையில போய் எடுத்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்ததவே கிடையாது. உன்னை பார்த்ததுல இருந்தே என்னன்னே தெரியல, மனசுக்குள்ள ஒரு வைப்ரேஷனா இருக்கு. அது மட்டும் இல்ல, என் ட்ரீம்ல வந்த கேளு, நேர்ல வந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இங்க பாரு, அதை இதையும் போட்டு மனசை குழப்பாத. சீக்கிரம் சென்னை வா. இப்போதைக்கு இந்த ட்ரெஸ்ஸை வச்சுக்கோ. ஹாப்பி தீபாவளி. பூ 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 வாங்குறீங்களாமா? நூறு பூ ஐம்பது ரூபா தான்.
ஐயோ, வீட்டுக்கு வர்ற பூக்காரர் அம்மாட்ட சொல்லி கொடுத்தாருன்னா நீங்க போங்க, நல்லா இருப்பீங்க. பூக்காரர் பார்த்தா அவ்வளவுதான். வீட்டுல உங்க மகளை ரோட்ல பார்த்தேன் ஒரு பையன் பேசிட்டு இருந்தான்னு சொன்னா முடிஞ்சு. எனக்கு இன்னைக்கு சென்னைக்கு போகணும், ப்ளீஸ் நீங்க போங்க.
அட சொல்லவே இல்ல, சென்னைக்கு இன்னைக்கு வர போறியா? அப்பா கடவுளே, நான் கும்பிட்ட சாமி இன்னும் கைவிடல. அப்ப சீக்கிரமா வீட்டுக்கு வந்துரு, எதிர்பார்த்துட்டு இருப்பேன். இந்தா இப்போதைக்கு இந்த கிஃப்ட நீ வாங்கினாதான் அங்க இருந்து கிளம்புவேன்.
ஷோ, நானே உளறிட்டேன், கொடுத்து தொலைங்க. ஆனா நீங்க எடுத்தது இந்த ட்ரெஸ்ஸை நான் கொடுக்க போறது இல்ல, யாருக்காவது பாவப்பட்டவங்க தான் கொடுக்க போறேன். இந்த இடத்துல இருந்து இப்ப கிளம்புனா போதும் சாமி.
மனசுக்குள்ள லவ் வச்சுட்டு பின்னாடி அலைய விடுற. வா வா, எங்க வீட்டுக்கு தானே வருவ, பாத்துக்கிறேன். ரோஸ் பாத்துக்கிட்டே இருந்தா போதுமா? உங்க வீட்டு பூக்காரர் வர்றாரு, பார்த்தாரு அவ்வளவுதான். சென்னை வாங்க, அங்க அடிக்கடி இந்த மாதிரி மீட் பண்ணலாம்.
நினைவுகள் கொள்வதனால் மனம் மறுபடி சரிகிறது. ஓ அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, சிரித்தாலே போதும்.
என்ன உங்கள்கிட்ட அன்னைக்கே சொல்லி வச்சுன்னா சொல்லி கிட்டத்தட்ட ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. நல்ல பொண்ணு தானே இருந்தா கொண்டு வாங்க. என் பையனுக்கு சீக்கிரம் கல்யாணம் முடிக்கணும், மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம் முடிக்கணும்னு ஜாதகத்துல சொல்லியிருக்காங்க. இம்மா நான் என்ன சம்மந்தம் கொண்டாட மாட்டேன்னு சொல்லுங்க. போனா கூட மலர்னு ஒரு பிள்ளை இது கொண்டு வந்தேன், வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. அந்த பிள்ளைக்கு இப்ப வேற ஒரு பையனை பார்த்து முடிவு பண்ணியாச்சு. நல்ல பிள்ளை, வீட்டுக்கு ஒரே பிள்ளை, பத்தம்பது ரூபாய் நகை போடுவாங்க. பார்த்தா நீங்க பள்ளி சரியில்லை, ஆளு சரி கருப்பா இருக்கா, நெட்டையா இருக்கா, குட்டையா இருக்கான்னு. இம்மா நேர்ல போய் பார்த்துட்டு குறை சொன்னா கூட சரின்னு சொல்லலாம். போட்டோல பார்த்து சொன்னா எப்படிமா ஒத்துக்கிறதுக்கு? இப்பவும் ஒரு பிள்ளை இருக்கு, பேரு சங்கீதா, நல்ல பிள்ளை, நம்ம பக்கத்து ஊரு தான். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த பிள்ளை தான் மூத்த பிள்ளை. எழுபது நா எழுபது பவுன் நகை வர போடுவாங்க, நல்லா சீர்வரிசை செய்வாங்க. உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுங்க. நீங்க சொன்னான்னு நான் பொண்ணு வீட்டுல போய் பேசிடுவேன். இங்க பாருங்க தரகர் ஐயா, ஒரு பொண்ணை பார்த்தா மனசுல பதியணும். அப்படி பொண்ணை கொண்டுட்டு வாங்க. சொத்து சுகமும் முக்கியம்தான். பொண்ணு அதுக்குன்னு அழகா இருக்க வேண்டாமா? எல்லாம் இருந்தா கல்யாணம் பண்ண முடியும். எனக்கே பிடிக்கல, அப்ப என் பையனுக்கு எப்படி பிடிக்கும்? இன்னைக்கு கொண்டு வந்தீங்களே அந்த பொண்ணு போட்டா கொடுங்க பாப்போம். அம்மா காப்பி போட்டுட்டுமா, இந்தாங்க.
ஏம்மா உங்க பொண்ணுக்கே நல்ல தரமா இருக்கு பாக்கீங்களா? நல்ல பையன் கவர்மெண்ட் வேலை பாக்கான். ஒரு ரெண்டு பையங்க தான். மூத்த பையனுக்கு கல்யாணம் ஆயிட்டு இளைய பையனுக்கு பாத்துட்டு இருக்காங்க. அண்ணன் தம்பி ஆளுக்கு ஒரு வீடு, சொந்த வேலை வேற இருக்கு. என்ன கொஞ்சம் நகை நட்டு எதிர்பார்க்காங்க. நல்ல இடம்னா நம்ம நகை நட்டு கொடுக்கறதுன்னு குறைச்சு போக மாட்டோமே. உங்கள்ட்ட இல்லாததா பாத்துருமாமா? காப்பியை குடுத்தலடி உள்ள போ, வாயை பொழந்துக்கிட்டே நிப்பா. மாப்பிள ஏன் மாப்பிள ஏதோ வேலைக்கு எதுவும் போற மாதிரி பேக்லாம் போட்டு வந்திருக்க? உன்னை இவ்வளவு நாள் இப்பெல்லாம் பாக்கல மச்சான் நாங்க. என்னாச்சு, எதுவும் இன்டர்வியூ எதுவும் போறியா காலேஜ் முடிச்சுட்டு?
போடா நீ, நீ வேற. வீட்டுல எப்ப பாரு ஒரே அட்வைஸ் மழைதான். அம்மா என்னடா காலையில எந்திரிச்சதுனதே சுப்பிரபாதம் மாதிரி ஒரே அட்வைஸ். அப்பா ராத்திரி வேலையை முடிச்சுட்டு வந்து பத்தாத குறைக்கு என் தங்கச்சி வேற காலேஜுக்கு முடிச்சுட்டு வந்து, அண்ணே நீ இவ்வளவு நாள் இப்படியோ இருந்துட்டு அப்படி அடி போட்டா இப்படி அடி போட்டா, இனி நீ கெத்தா இருக்கணும், அரியர்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணணும், உன் லைஃப்ல நீ முன்னேற வேண்டாமா, ஆனா பூனா சேனன்னு அவ ஒரு பக்கம். இதெல்லாம் கேட்டு கேட்டு ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டேன் மாப்ள. அதான் சரி இவ்வளவு நாள் நமக்காக வாழ்ந்தாச்சு, இனியாவது வீட்டுக்காக வாழ்வோமே, இருக்கிற ஏழு எட்டு மாசமாவது நல்லா படிக்கணும் முடிவு பண்ணிருக்கேன் மாப்ள. இன்னையில இருந்து படிச்சு வர்ற செமஸ்டர்ல ஃபுல் அரியர்ஸும் கம்ப்ளீட் பண்ணும். என்னோட லட்சியம் இப்போதைக்கு அதுதான்.
டேய் மாப்பிள, இப்படி திடீர்னு திருந்தனா எப்படி மாப்பிள? இன்னும் இருக்கலாம்டா, படிக்கலாம். இப்ப என்ன அவசரம்? நம்ம கேங்ல கொஞ்சம் கெத்தா ஸ்மார்ட்டா இருக்கிறது நீ தான். நீ எப்படி திருந்துங்க வருந்தீங்கன்னு சொன்னா நாங்களாம் என்ன மாப்பிள பண்ண? படிக்கலாம்டா, எப்பனாலும் படிக்கலாம். நம்ம ஆல்வேஸ் யூத்டா மாப்பிள. திரும்புறேன் பாரு, கொஞ்சம் அழகா இருந்தாலே திமிருதான் போல. நான் எப்படியா எனக்கு மனசுல உள்ளதை சொல்லியே ஆகணும். ஹலோ டி, இவ தானே காலேஜ் குயின், காலேஜ் பியூட்டி, ஏதோ பேர் வருமே. ஆ ரோஹிணி, ரோஹிணி கார்த்திக் விஸ் ரோஹிணி. நம்ம பாத்ரூம் சவுர்ல இருந்து நம்ம காலேஜ் கேம்பஸ் வரைக்கும் ஃபுல்லா இவங்க ரெண்டு பேரும் தானே நடமாடுது. எதுக்கு வந்திருப்பா இவ? ஏதாவது விஷயம் இருக்கும், பொறுத்து பாப்போம்.
என்னங்க என்ன வேணும், என்னையா கூப்பிட்டீங்க?
என்னங்க தெரியாத மாதிரி பேசுறீங்க? கார்த்திக் தானே நீங்க? நம்ம ரெண்டு பேருக்கு பேர் தான் இந்த காலேஜ் கேம்பஸ் ஃபுல்லா கீச்சிட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்க என்ன பாத்திருக்கீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா நம்ம ரெண்டு பேத்துக்கு பேரு இந்த காலேஜ் ஸ்டாஃப்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் வர எல்லாருக்குமே தெரியும். நான் தாங்க சுனிதா. நீங்களா என்கிட்ட வந்து பேச வருவீங்கன்னு ரொம்ப நாள் வெயிட் பண்ணேன். நீங்க வர மாதிரி தெரியல. அதான் யார் சொன்னா என்ன மனசுல உள்ளது, இன்னைக்கு மனசுல உள்ளதை உங்கள்ட்ட சொல்லிட்டு போகணும்னு வந்திருக்கேன்.
ஏய் மாப்ள, யாருடா இவா? ஓ மனசுல உள்ளதெல்லாம் கூட்டணும்னு சொல்லிட்டு இருக்காள, பயமா இருக்கு பொக்கு பொக்குன்னு. ஆஹ் அன்னைக்கு சொன்னல அந்த பொண்ணு யாரு, பிரியாவா? ரோஹிணின்னு ஒருத்தங்க இருக்காங்க, உங்க ஆளான்னு கேட்டல, அவளா மாப்பிள்ளை வா?
என்ன இங்க என்ன நடக்குது? லைப்ரரி போகலான்னு பார்த்தா இங்க தனியா ஒரு கெமிஸ்ட்ரி நடக்குது போல இருக்கே. வெயிட் பண்ணி பாப்போம் என்னதான் நடக்குன்னு. இவளும் கொஞ்ச நாளாவே கார்த்திக் கார்த்திக்னு சுத்திட்டு இருக்கல்ல, இன்னைக்கு தெரியும்.
டேய் மாப்பிள்ள, ஒரே கல்லுல ரெண்டு மாங்கன்னு சொன்ன மாதிரி பின்னாடி டோர் அடிக்க பாரு. இன்னைக்கு ரெண்டு பேரும் வச்சு ஒரு கேம் ஆடியே ஆகணும். இவன் மனசுல அவ இருக்காளா இல்ல அவ இருக்காளான்னு தெரிஞ்சாகணும் மாப்பிள்ள. இப்ப பாரு கார்த்திக்.
என்னடா சொல்லி தொலை, இதை எதையாவது சொல்லி அனுப்புடா மாப்ள. பக்கத்துல அவ வேற நிக்கிறா.
டேய் மாப்பிள்ள, நான் இப்ப எது சொல்றேனோ அதை கேட்டு அப்படியே பேசுற, ஓகேவா? உன் நல்லதுக்கு சொல்றேன் கேளு.
நீங்கெல்லாம் உண்மையில க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தானே? ஒரு பொண்ணு ஒரு பையன் தனியா பேசணும்னு ஆசைப்பட்ட உடனே அந்த இடத்த விட்டு சடனா விலகி போவீங்கன்னு பார்த்தா கிட்டையே ஒட்டிக்கிட்டு நிக்கீங்களே. கொஞ்சம் போங்க சார், எனக்கு கொஞ்சம் பிரைவசி வேணும்.
பரவாயில்ல ரோஹிணி, எது வேணாலும் சொல்லு. நீ என்ன சொன்னாலும் அப்படியே என் ஃப்ரெண்ட்ஸ ஷேர் பண்ணதான் போறேன். அதுக்கு எதுக்கு அவங்க போயிட்டு இருந்துகிட்டு, எது வேணாலும் சொல்லு. அவங்களும் என்ன மாதிரிதான் என் ஃப்ரெண்ட்ஸ், என் மனசாட்சி மாதிரி கிட்டத்தட்ட.
ஓஹோ அப்படியா? It's okay. உங்களுக்கு ஆட்சேபடம் இல்லாட்டா எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களை மாதிரி தான் நானும் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லாமே ஷேர் பண்ணிடுவேன், இன்க்ளூடிங் உங்க விஷயத்த கூட. ரொம்ப நாளா உங்க மனசுல என் மனசுல ஒரு விஷயம் இருக்கு, அதை உங்கள்கிட்ட சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன். ஏன் கிட்ட கூட வந்திருக்கேன். ஆனா வந்து ஒரு மாதிரி பயமா இருக்குமா, அந்த கிளம்பி போயிடுவேன். இன்னைக்கு அப்படி ஆயிடக்கூடாதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உம் கார்த்திக், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல, செகண்ட் இயர்ல என்னோட ஐடி கார்டு ஒரு நாள் கலைஞ்சு போச்சு, அழுதுட்டு நின்னேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? பஸ் ஸ்டாப் பக்கம். அப்போ நீங்க தான் எதுக்கும் அழுற, நான் தேடி தரேன் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் டே எனக்கு தேடி வாங்கி கொடுத்தீங்க. அந்த நாள்ல இருந்து இன்ன வரைக்கும் உங்களை நான் லவ் பண்றேன். கார்த்திக், சுத்தி வளைச்சு பேச விரும்பல. நீங்களும் ஃபைனல் இயர், நானும் ஃபைனல் இயர். இன்னும் நம்மளோட ஜேர்னி ஒரு சிக்ஸ் இல்லை செவன் மந்த் தான் இருக்குது. அதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தங்க ஒருத்தங்க புரிஞ்சுக்கிட்டு காலேஜ் முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஜாப் ட்ரை பண்ணிட்டு வீட்டில் பேசி இந்த லவ் மேரேஜை அரேஞ்ச் மேரேஜை ஆக்கணும்னு ஆசைப்படுறேன். யோசிச்சு சொல்லுங்க.
என்னங்க சொல்றீங்க?
ஷோ, இவன் காரியத்தையே குழப்பிடுவான் போல இருக்க. கார்த்திக் வாடா. கார்த்திக், அவசரப்பட்டு எதுவும் உளறிடாத, நான் சொல்ற மாதிரி சொல்லு. எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, யோசிச்சு சொல்றேன்னு மட்டும் சொல்லு.
டேய் என்னடா பேசுற? அந்த பொண்ணை லவ் பண்றேன், கல்யாணம் வர போயிட்டு இருக்கா, யோசிச்சு சொல்லுன்னு சொல்ற. அதெல்லாம் என்னால முடியாது.
டேய் சொன்னா கேளுடா, உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். டோரா வேற பின்னாடி நிக்கிறா பாரு. நீ என்ன சொல்லுன்னு யோசிச்சுட்டே நிக்கிறா முழிச்சுக்கிட்டு திரு திருன்னு. நீ யோசிச்சு சொல்லேன்னு மட்டும் சொல்லு மாப்ள. பின்னாடி விளைவுகளை பாரு, சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்குமா? டேய் ஏதோ விபரீத பலபரிச்ச மாதிரி இருக்கு, வேண்டாம், சும்மா இரு, எதுல என்ன மாட்டி விட்டுறத.
யார்டா இவன்? இங்க பாருமா ரோஹிணி, அவன் உன்கிட்ட டைரக்டா சொல்றதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுறான். அவன் ஷை டைப் பத்தியா, நாலு பேரை அடிச்சிட்டோன்னா தாராளமா இறங்கி அடிச்சிருவான். ஒரு பொண்ணுட்டு பேசினா அவனுக்கு தயக்கப்படுறான். ரெண்டு நாள் டைம் கொடுக்கணுமா, யோசிச்சு சொல்லுவானா.
அவ்வளோ சரியா?
கேள்விப்பட்டிருக்கேன் இவர் ரொம்ப ஷை டைப் அப்படின்னு. இந்த ஷை தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இங்க பாருங்க கார்த்திக், ஒரு பொண்ணு நானே இவ்வளவு தைரியமா சொல்றேன், உங்களுக்கு அவ்வளவு ஷையா? It's okay, இது கூட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரெண்டு நாள் இல்ல, உங்களுக்கு அஞ்சு நாள் டைம் தரேன். இன்னைக்கு ஃப்ரைடே, நெக்ஸ்ட் ஃப்ரைடேக்குள்ள இதே நேரத்துல நல்ல பதிலா எதிர்பார்த்துட்டு இருப்பேன். வரேன். என்ன நடக்குது? பிடிக்கலன்னா நோட்டுக்கு நேர பிடிக்கல அப்படின்னு சொல்லிருக்கலாமே. அப்படி எதுவுமே அவர் சொல்லல. யோசிச்சு சொல்றேன்னு வேற சொல்லியிருக்காரு. மகா, இது சரியில்லை.
அசையாத மரம் ஒன்றே உய்ந்தது கீழே.